Pongal பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகளுக்கு வரும் 17ஆம் தேதி விடுமுறை அறிவித்து தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வரும் 14ஆம் தேதி தைப்பொங்கல் கொண்டாடப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து 15, 16, 18, 19 ஆகிய தினங்கள் அரசு விடுமுறை நாட்களாக வருவதால் சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் இடைப்பட்ட நாளான 17ஆம் தேதி விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனை ஈடு செய்யும் வகையில் ஜனவரி 25ஆம் தேதி பணி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னை தேனாம்பேட்டையில் தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றும் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்ட கழிவுநீர் அகற்றும் வாகனத்தின் செயல்பாடுகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆய்வு செய்தார். ஆய்வின் போது தூய்மை பணியாளர்கள் இயந்திரத்தை முதலமைச்சர் முன்பாக இயக்கி காண்பித்தனர். தொடர்ந்து முதலமைச்சர் நவீன கழிவுநீர் அகற்றும் வாகனங்களை கையாள தெரியுமா, அதற்கான பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதா உள்ளிட்டவை குறித்து தூய்மை பணியாளர்களிடம் கேட்டறிந்தார்.
யார் அந்த சார் என்பது குறித்து சிறப்பு புலனாய்வு குழுவிடம் பாதிக்கப்பட்ட மாணவி கூறியதாக சொல்லப்படுவது அடிப்படை ஆதாரமற்றது என காவல்துறை தலைமை இயக்குநர் அலுவலகம் மறுப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான அறிக்கையில் ஆபாச பதிவுகள் கொண்ட எந்தவொரு ஆவணமும் பறிமுதல் செய்யப்படவில்லை என்றும் திருப்பூரைச் சேர்ந்த நபர் அடையாளம் காணப்பட்டதாக கூறுவது அடிப்படை ஆதாரமற்ற தகவல் என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இவ்வழக்கின் தீவிரத்தன்மை மற்றும் விசாரணையின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு ஊடகங்கள், தனிநபர்கள், சமூக ஊடகவியலாளர்கள் உள்ளிட்டோர் இவ்வழக்கு விசாரணை தொடர்பாக யூகங்களின் அடிப்படையில் செய்திகள் வெளியிடுவதை தவிர்த்திடுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
வேலூர் மாவட்டம் காட்பாடியை அடுத்த கிறிஸ்டியன்பேட்டையில் திமுக எம்பி கதிரானந்திற்கு சொந்தமான பொறியியல் கல்லூரியில் நடைபெற்று வந்த அமலாக்கத்துறை சோதனை நிறைவு பெற்றது. 8 கார்களில் வந்த 15க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் கடந்த 3ஆம் தேதி முதல் கல்லூரியில் சோதனை நடத்தினர். துணை ராணுவ படையினர் பாதுகாப்போடு நடந்த இந்த சோதனை 5ஆம் தேதி அதிகாலை 2:40 மணியோடு முடிவடைந்தது. அதாவது கல்லூரியில் தொடர்ந்து 44 மணி நேரம் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தியுள்ளனர். இந்த சோதனையின் முடிவில் கல்லூரி தொடர்பான ஆவணங்கள், வங்கி பரிவர்த்தனை ஆவணங்கள், கணினியின் ஹார்ட் டிஸ்க் உள்ளிட்டவற்றை அமலாக்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்து எடுத்து சென்றதாக கூறப்படுகிறது.
வேலூர் காட்பாடி இல்லத்தில் அமலாக்கத்துறை சோதனை நிறைவடைந்த நிலையில் அமைச்சர் துரைமுருகன் திடீர் பயணமாக டெல்லி சென்றுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவரது மகனும் வேலூர் திமுக எம்பியுமான கதிர் ஆனந்தின் வீட்டில் அமலாக்கத்துறையினர் 2 நாட்களாக சோதனை செய்தனர். இந்த நிலையில் சென்னையிலிருந்து சனிக்கிழமை இரவு 9:45 மணியளவில் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் மூலம் அமைச்சர் துரைமுருகன் மற்றும் திமுக மக்களவை உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் ஆகியோர் டெல்லி சென்றுள்ளனர். தமிழக அரசு முறை பயணமாக துரைமுருகன் டெல்லி சென்றுள்ளாரா அல்லது தனிப்பட்ட காரணங்களுக்காக சென்றுள்ளாரா என்ற தகவல்கள் வெளியாகவில்லை. முன்னதாக சென்னை நந்தனத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் துரைமுருகன், வந்தார்கள், ஒன்றுமில்லை என எழுதி கொடுத்துவிட்டு சென்றார்கள் என அமலாக்கத்துறை சோதனை குறித்த கேள்விக்கு பதிலளித்தார்.
துரைமுருகன் சார், அந்த ரைடு நடந்து முடிஞ்சிருக்கு, உங்களுடைய கருத்து நேற்று பார்க்கலன்னு சொல்லி தொடர்ந்து
ரேஷன் கடைகளில் கைரேகை அடிப்படையில் பொருட்கள் வழங்குவதில் சில சிக்கல்கள் உள்ளதால் கருவிழி அடையாள கருவிகளை பயன்படுத்த உள்ளதாக அமைச்சர் சக்கரபாணி கூறினார். ஈரோடு அருகே வேப்பம்பாளையத்தில் நடைபெற்ற தமிழக அரசின் ஆலை உரிமையாளர்கள் சங்க பொதுக்குழு கூட்டம் மற்றும் இயந்திர கண்காட்சி கருத்தரங்கை தொடக்கி வைத்து பேசியவர், திறந்த வெளி கிடங்குகளில் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும் நெல் மழையில் நனைந்து வீணாவதை தடுக்க அதிக அளவில் செமி குடோன்கள் கட்டப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் தேவைக்கேற்ப மாவட்டந்தோறும் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்க மாவட்ட ஆட்சியர்கள் தலைமையில் 7 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். 50 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் வீர சாவர்கருக்கு மிகப்பெரிய அநியாயம் நடந்துள்ளதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை தியாகராய நகரில் உள்ள கிருஷ்ணகான சபாவில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், தமிழகத்தில் சாவர்கர் என்றாலே காந்தியை கொன்றவர் எனவும் ஆங்கிலேயர்களிடம் மன்னிப்பு கேட்டவர் எனவும் சித்தரித்துள்ளதாக குறை கூறினார்.
எனக்கு இன்னொரு பெரிய கோவம் என்னன்னாங்க, மேபி வீர சவர்கர் அவர்கள், ஏன்னா இந்த வார்த்தை இந்த மன்றத்தில் நான் பயன்படுத்தக்கூடாது, இந்த புண்ணியமான மண்டல் இருந்தும் நான் சொல்லுகின்றேன். ஏன்னா சில பேர்த்துக்கு இன்னும் ஒரு க்ளோஸ்ட் மைண்டட்ல பார்க்குறாங்க. அவர் சித்பாவன் பிராமினாக இருந்த ஒரே காரணத்திற்காக அவர் நிராகரிக்கப்பட்டாரா தமிழகத்தில் அப்படிங்கிற கேள்வியும் எனக்கு இருக்கு. அவர் கூட இருந்த நண்பர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்பதற்காக நிராகரிக்கப்பட்டாரா? அதற்காக சரித்திரத்தை திருப்பி பேசினார்களா? 50 ஆண்டு காலம் ஒரு கட்சி இங்க ஆட்சியில் இருந்தாங்க. அவர்கள் எழுதியதுதான் புத்தகம் அகில இந்திய அளவுல தமிழகத்துல. நீங்க எழுதுறதான கதை. தென்னைமரத்தை வெட்டினாங்க நீங்க சொன்னா நம்பித்தான் ஆகணும். யார் போய் பார்த்தாங்க? அது எத்தனை தென்னைமரத்தை வெட்டினாங்க நீங்க சொன்னா தானே கதை, மித்தவங்களுக்கு தெரியாது.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே டேங்கர் லாரியின் பின்பக்க டயரில் சிக்கி தலை சிதறி உயிரிழந்த வழக்கறிஞரின் உடலை பார்த்து மனைவியும் மகளும் கதறி அழுத சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சமத்தாபுரம் மெயின் ரோட்டில் வசித்து வந்த முத்துமணி என்பவர் ராஜபாளையம் உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக உடல்நிலை சரியில்லாமல் ராஜபாளையம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த தனது மகள் பிரியாவை பார்த்துவிட்டு பைக்கில் வீடு திரும்பினார். தென்காசி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக நிலை தடுமாறி முன்னால் சென்ற பால் லாரியின் பின்பக்க சக்கரத்தில் சிக்கியதாக கூறப்படுகிறது. இதில் முத்துமணி தலை சிதறி பரிதாபமாக உயிரிழந்ததாக தெரிகிறது.
கோவையில் அமைச்சரின் ஆதரவாளர் என்று கூறப்படும் ஈஸ்வரமூர்த்தியின் அலுவலகத்தை அரசு டாஸ்மாக் பார் உரிமையாளர்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கரூர் டீம் என்ற பெயரில் கடைக்கு 2 முதல் 3 லட்சம் ரூபாய் வரை கேட்டு அடியாட்களை கொண்டு மிரட்டுவதோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஆபாசமாக மிரட்டுவதாக கூறப்படுகிறது. இதனால் கொதித்தெழுந்த டாஸ்மாக் பார் உரிமையாளர்கள் கோவை சாய்பாபா காலனியில் உள்ள ஈஸ்வரமூர்த்திக்கு சொந்தமான அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். இதனால் போலீசார் இரு தரப்பினரிடையே பேச்சுவார்த்தை நடத்தினர்.
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் கிராமத்தில் தாண்டீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமித்து கட்டியிருந்த வீடுகள் பொக்லைன் மூலம் இடித்து அகற்றப்பட்டன. தாண்டீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் சுமார் 90 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வரும் 7 வீடுகளை அப்புறப்படுத்த உத்தரவிடக் கோரி மேல்மலையனூர் கிராமத்தை சேர்ந்த நிர்மல்குமார் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து அங்கிருந்த 3 வீடுகள் பொக்லைன் இயந்திரம் மூலம் இடித்து அகற்றப்பட்ட நிலையில் 4 வீடுகளின் உரிமையாளர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளதால் இடிக்கப்படவில்லை.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே கந்துவட்டி கொடுமையால் நெசவு கூலி தொழிலாளி வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காமக்கூர் கிராமத்தைச் சேர்ந்த கிரி என்பவர் தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டதால் இலுப்பைகுணம் கிராமத்தைச் சேர்ந்த அரசு என்பவரிடம் 40,000 ரூபாயும், ஆரணியைச் சேர்ந்த தினேஷ் என்பவரிடம் 10,000 ரூபாயும், சேட்டு என்பவரிடம் 5,000 ரூபாயும் கந்துவட்டிக்கு பணம் பெற்றதாக கூறப்படுகிறது. கந்துவட்டி கும்பல் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்த நிலையில் தலைமறைவாக இருந்த கிரி வீட்டின் மாடியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார்.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம். நாள்தோறும் இரவு 10 மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.